IGTF நீ உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். சந்தைக்கு போயிருந்தேன், அப்ப இது வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 10 ருபீஸ் ஒரு தாத்தா வித்துருந்தாங்க. 100 ருபீஸ் கொடுத்து 10 கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தேன். 5 கோழி குஞ்சு இருக்கு, அதோட சேர்த்து விட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதோட 5 குஞ்சு வச்சுக்கிது, அதோட சேர்த்து விடலாம். ரெண்டும் ஒரே ஹைட்ல தான் இருக்கு. எல்லாம் வாங்க சேர்த்து விட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தாய்க்கோழி கிட்ட வந்துச்சு, சேர்த்து விடலாம். நீங்களும் கோழி குஞ்சு வளர்த்துங்க, அது வளர்ந்தா நம்மளுக்கு தான் பெனிஃபிட்டு. அரிசியும் தண்ணியும் அதுக்கு வேணும். வாங்க இப்ப சேர்த்து விட்டுடலாம். என்ன இறக்கி விட்டுறோம் ஃபர்ஸ்ட்.
பார்த்து இறக்கி விடுறோம். இப்படியே டொப்பிடிக்கிற பட்டுக்கிற செத்துரும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்ப வாங்க தாய்க்கோழி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து விட்டோம். இப்ப அந்த கோழி குஞ்சு இந்த கோழி குஞ்சு டிஃப்ரெண்ட் பாருங்க, கண்டே பிடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ் உங்களால. இது நாட்டு கோழி குஞ்சு, அது ஹைபிரிட் கோழி குஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துக்கிச்சு. நான் இதுவும் கருப்பா இருக்கு, இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். இதுவும் சேர்த்துக்கணுன்றதுக்காக கருப்பு வெள்ளையும் சேர்ந்த மாதிரி அந்த தாத்தா கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துக்கிச்சு, மேவெல்லாம் கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இதோட 4 குஞ்சும் இதோட 10 குஞ்சு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வாங்கிட்டு வந்த குஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோ போதும் பாருங்க, கருப்பு கலர்ல ஃபுல்லா. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட கோழி குஞ்சு. நல்லா பாருங்க, அதோட குஞ்சு மட்டும் தனியா தெரியுது. ஆனா இதெல்லாம் சேர்த்துக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். தீனி கூட கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் தண்ணி குடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இதுல வச்சா குடிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொஞ்சம் சிந்திச்சு அதுல குடிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே ஃப்ரெண்ட்ஸ் நல்லாதான் இருக்கும் பாருங்க. இனிமே தொடர்ந்து வீடியோ போடுறேன். விளையாடுது. இது நம்ம பத்திரமா பாத்துக்கணும். டிராக பருந்தெல்லாம் வந்து புடிச்சிட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க புஜ்ஜி வந்துட்டான். புஜ்ஜி வா, புஜ்ஜி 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 என்ன பண்ற? புஜ்ஜி வா புஜ்ஜி. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா மண்ணுல உருண்டு விளையாடுட்டு வந்து இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வந்து இப்பதான் சார் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே வந்திருக்கான்.
பால் ஊத்தணும்னு கோபம் வந்துறியா? பால் ஊத்தணும் கோபம் வந்துறியா?
ஃப்ரெண்ட்ஸ், இவனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முள்ளு மேல போய் உக்காந்துக்கிறான் பாருங்க. எப்படி சுகமா உக்காந்துக்கிறான். புஜி வா, வா புஜி வா. ஏன் உனக்கு பால் ஊத்துற கோவம் இருக்குதா? ஆ? இவனுக்கு கோவமா, பால் ஊத்துறவன் கோவமா இல்லையா? நீ சந்தோஷமா இருக்கிறியா? அது கூட இல்லையா இவனுக்கு சந்தோஷமா இல்லையா? இவனுக்கு இதுல மண்ணுல விளையாடணும், மண்ணுல விளையாடணும். விஜய் பாருங்க, விளையாடுறான் பாருங்க. கை வச்சு இப்படி இப்படி விளையாடுறான். இதுக்கு முள்ள வச்சு கை விளையாடுறான் பாருங்க. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க.